குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த 3 கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த 3 கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா மிதுன ராசி என்பட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்கி செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தான். ஏன்னா அந்த ராசியுடைய குணம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு விஷயம் முடிவு பண்றாங்கன்னா பல வாட்டி நல்லா யோசிப்பாங்க. சரி, இதுல பண்ணலாமா பண்ண வேணாமான்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை எப்படி சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமான ஒரு அறிவான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தான். ஏன்னா இது அறிவுக்கு உகந்த ராசி மிதுன ராசி சொல்றாங்க. அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். ஒன்றும் இல்லை, படிச்சிருக்கவே மாட்டாங்க. கணக்கு வழக்குனா கொடுங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குனா சூப்பரா போடுவாங்க. மனக்கணக்கே பயங்கரமா இருக்கும்.
ஒரு மளிகை கடையில் இருக்காருன்னா மிதுன ராசியை விட்டீங்கன்னா கரெக்டாக கணக்க சொல்லுவார், இது இவ்வளவு, அப்படியே கரெக்டாக வாயிலே சொல்லுவார், இவ்வளவு அமௌண்ட் இவ்வளவு. ஏன்னா இந்த ராசி புத்திசாலி ராசிங்கிறாங்க. நல்ல ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு சோர்ந்து போய் இருக்க மாட்டாங்க எல்லா விஷயத்துலையும் சரி. இவருடைய சிந்தனை எல்லாமே எப்படின்னா லைட்டானா யோசிக்க மாட்டார், பெருசாக தான் சாதிக்கணும், நம்ம பிரம்மாண்டமா பெரிய அளவில் நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் மைண்ட்ல ஓடும். ஏன்னா உங்களுடைய கற்பனை அப்படி, மிதுனத்துடைய கற்பனை அப்படி. நிறைய கலைகளை விரும்புவாங்க, பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க, எல்லாமே இந்த கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 3 கிரகத்துடைய பயிற்சி நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், ராகு கேது பயிற்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்ந்தாப்புல ஒரே பயிற்சி, ஒரே வீடியோவில். இதுக்கு முன்னாடி இந்த கிரகம்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இனிமே எப்படி கொடுக்க போகுது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள, இதுக்கான பதிவு தான் அது. தயவு செய்து ஒரு பொது பலனை மட்டும் பாருங்க. ஏன்னா மெயினா பாருங்க, இந்த 3 கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் சனி பகவான் தான். சனி பகவான் வந்துட்டாவே ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுப்பாரா இல்ல பெருசா கஷ்டத்தை கொடுத்துருவாரா. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது, ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. ஆனா சனி பகவான் கொடுத்துட்டாருன்னா பயங்கரமா கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான குணம், நல்ல ஒரு கிரகம்னா சனி பகவான் தாங்க. ஏன்னா இந்த கிரகம் மட்டும்தான் ஒருத்தருடைய ஜாதகத்துல அதிக நாட்கள் திசை நடத்தும். திசைனா ஒண்ணும் கிடையாது, உடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு சொல்லுவாங்க, இந்த சனி பகவானுடைய திசை இப்ப வருது, சனி பகவானுடைய புத்தி இப்ப வருது, இது இத்தனை நாளைக்கு இருக்குது, இந்த விஷயம் நடக்க போகுது, இந்த விஷயம் நடக்காது, இதை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப சனி பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அடுத்து ராகு கேது, இது பேரு சாயா கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த கிரகம் எந்த ராசியில இருக்குதோ அந்த ராசியுடைய தன்மையை அப்படியே எடுத்து வேலை செய்யும், அந்த கிரகத்தை போல எடுத்து வேலை செய்யும். இதுக்கு உருவம் கிடையாது, இதுக்கு சொந்த வீடு எதுவுமே கிடையாது. ராகு கேதுங்கிறது ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகங்கிறாங்க. அப்ப இந்த கிரகத்தை பற்றி தான் நம்முடைய ஜாதகத்துல கலத்திர தோஷம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. கலத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம், இது எல்லாமே இந்த சர்ப்ப தோஷம்னாவே இந்த ராகு கேது தான். ஏன்னா இது சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னென்ன தோஷம் இருக்குதோ அந்த சனி பகவான் ராகு கேது வச்சு சொல்லி போடலாம். இது இந்த பிரச்சனை இருக்குது, இது இது இப்படிதான் பண்ணணும், இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணா இது சரியாகணும். இந்த 3 கிரகத்தை வச்சு சொல்லலாங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான கிரகங்கள் உங்க வாழ்க்கையில. நல்லா பாருங்க, உங்க வாழ்க்கையில முக்கியமான கிரகங்கள். அப்ப இந்த பயிற்சியை பாக்குறது, இந்த 3 பயிற்சி சேர்ந்து பாக்குறதா உங்களுக்கு மெயினா நல்ல பலனை கொடுக்கும். தயவு செய்து கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அடுத்து குரு தாங்க. இவரை கண்டுதான் எல்லாருமே நல்ல கிரகம்னு ஒரு பேர் சொல்றது மட்டும் யாருன்னா இந்த குரு பகவான் தான். வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, குரு பார்த்தா கோடி நன்மைன்னு, அது ஒரு மட்டும்தான். இப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இனிமே எப்படி இருக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு இருந்தார். நல்லா பாருங்க, 12ல விரைய குருவா இருந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார், 10ல ராகு இருந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேது இருந்துச்சு. இதுதான் கிரகத்துடைய அமைப்பா இருந்துச்சு.
சரி, உங்களுக்கு விரைய குரு இருந்தார்ல, விரைய குரு இருந்தாரு, நண்பர்கள் கூட்டாளி எத்தனை பேர் எதிரியா மாறினாங்க கேட்டு பாருங்க. இது அர்த்தமா சும்மா கேளுங்க, ஆமாம்பாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, ஜாமீன் போட்டு எத்தனை பேருக்கு பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. திருமண வாழ்க்கை, திருமணம் பேசி கிட்ட போறீங்க, ஆனா திருமணம் முடியல, எத்தனை பேருக்கு இருந்துச்சு கேட்டு பாருங்க. நான் தொழில்ல காசு பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கிறேன், அதை எடுக்க முடியல. தொழில்ல பணம் விழுந்துகிட்டு தான் இருக்கு, உள்ள போய்கிட்டே தான் இருக்கு, அதை லாபம்னு எடுத்து என்னால வெளியில காட்ட முடியல, எத்தனை பேர் கேட்டு பாருங்க. கேளுங்க, மிதுன ராசி ஆமான்னு சொல்லுவோம். மாமனார் மாமியார் எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு, தாய் மாமன் எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு ரீசெண்டா இப்ப 4 மாசத்துல எத்தனை பேருக்கு வேலை பறி போணுச்சு, வேலை உத்தியத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு, கடன் இருந்துச்சா பகை இருந்துச்சா எதிரி இருந்துச்சு, எத்தனை பேருக்கு இருந்துச்சு கேட்டு பாருங்க. ஆமா. நோயா எதிரியா பகையா கடனா குடும்பத்துல இருந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமா ஆமா. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாசம் கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க மிதுன ராசிக்காரங்க. நீங்க குழந்தை நல்லா படிக்கும், என்னுடைய குழந்தை நல்லா படிச்சு மார்க் எடுக்கணும்னு நினைச்சிருக்கேன், நான் எதிர்பார்த்த மார்க் எடுக்கல, எதிர்பார்த்த காலேஜில் சீட்டு கிடைக்கல, எத்தனை பேர் கேட்டு பாருங்க. மிதுனத்தை பொறுத்தவரை படிப்பு கல்வி இங்கே டவுன் ஆனிச்சு. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டோம், ஒரு இடம் இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரணும், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த இடம் வந்து அந்த இடத்த அந்த ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்க முடியலை. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து அந்த பணத்தை திருப்பி என்னால் வாங்க முடியல, அந்த பணம் எனக்கு கிடைக்குமா? இதுக்குள்ளேயும் நிறைய பேர் மாட்டிட்டு முழிப்பாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. இது எல்லாமே நடந்துச்சுங்க. ஆனா இந்த 3 கிரக பயிற்சி வந்துச்சு பாத்தீங்களா, எல்லா கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. ஒரே விஷயம் பாருங்க, குரு உங்களுக்கு ராசிக்கு வந்துட்டார். எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ம குரு வந்தா நீங்க வனவாசம் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிடையாது. குரு உங்களுக்கு நல்லவரா இருந்துட்டா ஜாதகத்துல சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். எப்படி? குரு நல்லவரா இருந்தா சூப்பரான யோகம் இப்ப நிறைய பேருக்கு யாருக்கு நடக்கும்னா மிதுன ராசி கண்டிப்பா நடக்கும். ஆனா அவர் நல்லா இருக்கணும். சொல்லுவாங்க உங்களுக்கு குரு வரப்போகுது, குரு தசை குரு புத்தி வரப்போகுது, கொஞ்சம் பார்த்து குரு நல்லா இருக்காரு ஜாதகத்துல, இத்தனை வயசுல இது நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இப்ப நிறைய பேருக்கு பாருங்க திருமணம் நடக்க அனைவருக்கும் திருமணம் நடந்துடும். ஃபர்ஸ்ட் பலனை தான். மனைவியுடைய ஹெல்த்தோ கணவருடைய ஹெல்த்தோ நல்லா இருக்கும், ரெண்டாவது பலன். மாமனார் மாமியாரோட சொத்துக்கள் உங்களுக்கு கையில கிடைக்கும், மூணாவது பலன். நல்லா பார்த்துக்குங்க. நான் ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும்னா இப்ப இந்த 3 கிரக பயிற்சியில பாருங்க, கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க. சொந்தமா வீடோ இடமோ பூமியோ கட்டி குறை கிடக்குன்னா அதை கட்டுவீங்க. அதுல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்க பெரியப்பா சித்தப்பா உள்ள கிடக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். அடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். பொருளாதார வருமானத்துல பெரிய அளவுக்கு ரீச் ஆகுவீங்க இந்த குருவால். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு இருந்தா பயங்கரமான ஒரு உலக அளவு பேசக்கூடிய ஒரு பிரபலியமா நீங்க போவீங்க. ஏன்னா நான் கலைத்துறையில சாதிக்க போறேன், சாதிங்க. அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல பயங்கரமா போவீங்க. ஐடிஐ ஃபீல்டு அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் பயங்கரமா சாதிக்கக்கூடிய நேரம். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். டாக்குமெண்ட் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கும். வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க?
வேலையில மாறணும் பிளான் இருக்கா? ஜூன் ஜூலைக்கு அப்புறம் கண்டிப்பா மாறிடுவீங்க. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகணுமா, இல்லை வெளிநாட்டை வேற ஒரு சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு, அடுத்தது நான் அடுத்த ப்ராஜெக்ட்ல நான் போகணும்னா கண்டிப்பா அதுக்கும் போவீங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்கு. வெளிநாட்டுல வெளியூர் வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா வரும், அதுல மாற்ற முடியாது. அடுத்து பாருங்க, திடீர் லாட்ரி யோகம். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா? கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பத்தி தசாபதி மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும், பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இனிமேல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். ஜாதகத்துல நல்ல திசை கிரகத்துடைய புத்தி வந்தா மட்டும்தான் மிதுன ராசிக்கு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா 10ல சனி இருக்கு, கண்டிப்பா யோகத்தை கொடுக்கும். அப்ப கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணா கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். மெயினா commission agency, real estate business, share marketing, இரும்பு சம்மந்த வேலை, நெருப்பு சம்மந்த வேலை, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டுமே லோன் சாங்ஷன் ஆகும். கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. கொஞ்சம் உடம்பு மருத்துவ செலவு இனிமேல் குறைஞ்சிரும் பார்த்து, உங்களுக்கு பெருசா இருக்காது. வழக்கு சார்ந்த பிரச்சனை எந்த ஒரு வழக்கம் இருந்தாலும் சரியாகும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லைஃப்ல குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பராக கிடைக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க எடுங்க தைரியமா. வெளிநாட்டுல உள்ளவங்க குரு இருந்தா எடுக்கணும். ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றியை கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்கும். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. 4 மாசமா படாத பாடு, நிறைய கஷ்டம், நிறைய தடை, நிறைய பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, தாய்மாமன் உறவு, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தது எல்லாமே படிப்பு கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா இல்லை, எல்லாமே தடையை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. ஆனா ஜூன் மாசம் 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கு அப்புறம் 6, 7, 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க லைஃப்ல சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வித்துறை நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாரணத்துல பிறந்தவங்க, இனிமே தாங்க நீங்க சூப்பரான ஒரு நேரமே வந்திருக்கு. இப்பதான் ராகு பயிற்சியானது, இனிமே தான் உங்க லைஃபே வாழ போறீங்க. ஒரு உயர்ந்த இடத்துக்கு 4 பேர் பேசுற அளவுக்கு ஒரு பொறுமையான ஒரு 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 தலைவர் தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சந்தோஷம், படிப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல பெரிய வசா நீங்க சாதிக்க போறீங்க. நிறைய பேர் பாருங்க பயங்கரமா தொழில் பண்ணணுங்கிற எண்ணங்கள் வரும். நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா திருவாதிரை பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைம். கண்டிப்பா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஏதோ ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா இந்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல கண்டிப்பா நடக்கும் பாருங்க உங்க வாழ்க்கையில. நல்ல ஒரு மாற்றம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசணத்தில் இருப்பாங்க. எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுலையுமே அவசரப்படாதீங்க. உங்க லைஃப்ல இனிமே எல்லாமே வெற்றியா வரும். புனர்பூசணத்தில் பிறந்தவங்க ஒரு லைஃப்ல கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். எடுத்த காரியம் வெற்றி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, தொழில் உத்தியோகம் மாற்றங்கள் சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த எல்லாமே நல்லா இருக்கும். எந்த காரியம் தான் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமே தான் உங்க லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சியால் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி காலமாகவே இந்த வருடம் அமைகிறது.